உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir IAS Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமினேஷன்ஸ்க்கான OMR sheet வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுறது எக்ஸாமில் அப்படின்றத பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். எதனால் இதை வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்துட்டு இந்த வீடியோ பண்ணியிருக்கோம்னா, இப்போ ஃப்ரெஷர்ஸ், இப்போ புதுசாக வந்திருக்காங்க இல்லையா எக்ஸாமினேஷன்ஸ்க்கு, இப்போ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு எக்ஸாம்ஸ் வந்துட்டு எழுதுறவங்களுக்கு OMR பற்றி வந்துட்டு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்கூட்டியே அவங்க வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா அங்கே போயிட்டு ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழைய ஆட்களும் முன்னாடி வந்துட்டு ஒவ்வொரு எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களும் கூட வந்துட்டு ஒரு சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் இன்னுமே வந்துட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஒரு ஐடியா கிளாரிட்டி கிடைக்கும். இதை வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு எக்ஸாமில் வந்துட்டு ஹேண்டில் பண்ணாங்கன்னா பெட்டராக வந்துட்டு இருக்கும். இந்த எக்ஸாம்ஸில் இந்த எக்ஸாமுக்கான OMR ஷீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்துட்டு இங்கே பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்படி தான் இந்த ஃபார்மேட்டில் தான் வந்துட்டு OMR sheet வந்துட்டு இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பார்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக வந்துட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்ட் 1 பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கொஸ்டின்ஸ் வந்துட்டு படித்து பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்துட்டு கொடுக்குற பார்ட்டாக இருக்கும் பார்ட் 1. அண்ட் பார்ட் 2 வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக் டேட்டாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்ட் 2. இதில் ஒன்று ஒன்றா வந்துட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். பார்ட் 2வில் வந்துட்டு பாருங்க, OMR விடைத்தாள், அதாவது கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனா மட்டும் பயன்படுத்தவும். அதாவது நம்ம எக்ஸாம்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ப்ளூ கலர் not allowed. வேற எந்த கலருமே வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கண்டிப்பாக கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா Black colour ball point pen மட்டும்தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 0.5 பால் பாயிண்ட் பென், அதாவது Black colour ball point pen 0.5 இருக்கும், 0.7 இருக்கும். 0.7 வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்துட்டு எக்ஸாம் வந்துட்டு உங்களுக்கு செகண்ட் பை செகண்டாக வந்துட்டு உங்களுக்கு வந்து டைம் வந்துட்டு சேவ் ஆகும். 0.7 வந்துட்டு வாங்கிக்கோங்க. Ball point pen, black ball point pen 0.7, வேறு எந்த கலருமே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து சீரியல் நம்பர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் வந்துட்டு அதுவே வந்துட்டு அந்த எக்ஸாம் அந்த OMR ஷீட்லேயே உங்களுக்கான சீரியல் நம்பர் வந்துட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் பாருங்கள், அடுத்து இந்த காலம் பாருங்கள், நேம் ஆஃப் the candidate, உங்களோட நேம் வித் இனிஷியலோட வந்துட்டு இதில் வந்துட்டு அதிலே என்ட்ரி ஆகி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர், உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரும் வந்துட்டு இதில் ஆட் ஆயிரும், அதுவே வந்துட்டு ஆட் ஆகி வந்துடும். அடுத்து பாருங்கள், சப்ஜெக்ட் வந்துட்டு GS general Tamil and GS paper அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் தமிழ் ப்ளஸ் GS அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுறவங்களுக்கு general English plus GS general studies அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் ஆகி வந்துடும். சென்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா centre and venue date and session, இது எல்லாமே வந்துட்டு இந்த காலம் ஃபுல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிலே வந்துட்டு பிரிண்ட் ஆகி வந்துடும். ஸோ வந்துட்டு இதில் நீங்கள் கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பாருங்க, வினாத்தாள் தொகுப்பு எண், கொஸ்டின் புக்லெட் நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா write the question booklet number printed in the question booklet supplied to you in the boxes given below. Darken the corresponding bubbles with black ink ball point pen only அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழில் பாருங்க, தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினாத்தாள் தொகுப்பு எண்ணினை, அதாவது உங்களுக்கு வந்துட்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கொடுக்குற கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் புக்லெட்டில் மேலே வந்து டாப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புக்லெட் நம்பர் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. கீழே உள்ள கட்டங்களில் கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனாவினால், திருப்பி திருப்பி அவங்க சொல்ல வர்றது என்னன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் அப்படின்றத வந்துட்டு தெளிவாக வந்துட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு தெளிவாக சொல்லிட்டு வராங்க. அடுத்து பாருங்க, பேனாவில் சரியாக எழுதி அதன் கீழே உள்ள சரியான வட்டத்தை கருமையாக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் பாருங்க, அந்த கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்துட்டு 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த 4 நம்பர் வந்து கொஸ்டின் புக்லெட் டாப்பில் வந்துட்டு இருக்கும். அந்த 4 நம்பர் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் 1 1 பக்கத்தில் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு செட் பண்ணணும். இந்த பாக்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட்டாக செட் ஆகிடணும். 2 2 வந்துட்டு எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக வந்துட்டு செட் பண்ணிடணும். அதே மாதிரி 3 பாருங்க, 3 4 இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல் செட் பண்ணணும். இதில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே பாருங்கள், 1 பக்கத்தில் இப்படி இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி டிக் பண்ணிட்டு விட்டுருவாங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்துட்டு நான் நிறையவே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி அவுட்டரில் வந்துட்டு ரவுண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இது வந்துட்டு கரெக்டான ஃபார்மேட் கிடையாது. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்ஷன் போகும்போது அது என்ன ஆகும்னா இன்வாலிட் ஆயிரும், பேப்பரே இன்வாலிட் ஆயிரும். அப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதுறதே வந்துட்டு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்ஸ் நல்லா படிச்சிருப்போம், படிச்சுட்டு இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணோம்னா அது வந்துட்டு உங்களுக்கு பெட்டராக வந்துட்டு இருக்காது. ஸோ வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்ததுமே தெரிஞ்சுக்காதவங்களும் வந்துட்டு இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்துட்டு யூஸ் பண்ணுங்க எக்ஸாமில். ஸோ இந்த எக்ஸாம் 1 2 3 4னா 1 2 3 4 அப்படின்ட்டு இந்த ஃபுல் ஷேட் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு பண்ணணும் கம்ப்ளீட்டாக. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, தேர்வரால் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. அதாவது நம்ம என்ன நம்பர் வந்துட்டு அந்த புக்லெட்டில் இருக்குதோ அந்த நம்பர் வந்து கரெக்டாக பார்த்து இதில் பண்ணிடணும். அதே மாதிரி நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோமோ அதுதான் வந்துட்டு ஃபைனலாக அவங்க வந்துட்டு எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா. அடுத்து சரியாக கருமையாக்கப்படாத நிலையில் OMR விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். அதாவது கரெக்டாக நான் முன்னாடி சொன்னது தான் இது. கரெக்டாக வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு சேட் பண்ணலின்னா அது என்ன ஆகும்னா இன்வேலிட் ஆயிரும். ஸோ அதே தான் கொடுத்துருக்காங்க. The question booklet number darkened by the candidate is final. ஓகேங்களா, அந்த எந்த நம்பர் இருக்குதோ அந்த நம்பர் தான் வந்துட்டு final. If not correctly darkened, the OMR answer sheet will be invalidated. Invalid ஆயிரும் பேப்பர். ஓகேங்களா.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா to be darkened by the invigilator with black ink ball point pen. இதில் கூட பாருங்கள், with black ink ball point pen. அப்போ அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணுறது என்னன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்துட்டு எல்லா இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆட்கள் வந்து ஒரு சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பண்ணுற தப்பு அசால்ட்டாக ரொம்ப லெத்தார்ஜிக்கலாக வந்துட்டு ப்ளூ பேனா எடுத்துகிட்டு போயிடுறது, அங்கே போயிட்டு வந்துட்டு ஹாலில் போயிட்டு அட்டாச் பிளாக் பேனா இருக்குதா இல்லையான்றது வந்துட்டு கேட்டுக்கிறது, இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான முறையாகவே இருக்காது. நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு நம்ம கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா இந்த மாதிரி தப்புகள்லாம் வந்து நம்ம பண்ண மாட்டோம். ஸோ இங்கிருந்து போகும்போதே நீங்கள் பேனா, ஒரு பேனாவுக்கு ரெண்டு பேனா வந்துட்டு கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துக்கிற பேனா என்னவாக இருக்கணும், பிளாக் பால் பாயிண்ட் பேனா இருக்கணும். அதுவும் வந்துட்டு அதுலேயும் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா 0.7 அந்த பேனா வந்துட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எளிமையாக இருக்கும். இதில் பாருங்கள், அடுத்து பாருங்கள், to be darkened by the invigilator அப்படின்னா அது கீழே வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், candidate signature available in the space provided. அதாவது அங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்கிற இடத்துல வந்துட்டு கேண்டிடேட்டோட சிக்னேச்சர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்க, தேர்வரின் கையொப்பம், சிக்னேச்சர் ஆஃப் the candidate அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு உங்கள் சிக்னேச்சர் வந்துட்டு மென்ஷன் பண்ணிடணும், போட்டுடணும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து செகண்ட் இதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா candidates left hand thumb impression available in the space provided. எங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, பார்ட் 1ல கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தேர்வரின் இடது கை பெருவிரல் ரேகை மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Candidates left hand thumb impression only அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஃபிட் பண்ணிடணும். அதுவும் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வச்சு ரொம்ப டார்க்காகவும் போயிடக்கூடாது, அந்த கைரேகை தெரியாத அளவுக்கு ரொம்ப டார்க்காக போட்டு அழுத்தி அதை வந்துட்டு அந்த ஃபுல் பிளாக் அடிக்கிற மாதிரியும் போயிடக்கூடாது. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சதுக்கு அப்புறமும் எடுத்துட்டு உடனே ஒரு துணியோ இல்லை வந்துட்டு ஒரு கச்சிப்போ ஏதோ சம்திங் ஒரு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு கிளாத் வந்துட்டு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அது உடனே வந்துட்டு கை ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சி நல்லா தொடச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இதில் வச்சுட்டு அந்த இங்கை வந்துட்டு அப்படியே கொண்டு வந்து நீங்கள் வந்துட்டு பேப்பரில் வச்சிங்கனாலோ ஏதோ முக்கியமான இடத்துல வந்துட்டு அது பட்டு இதாயிருச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன்று இதில் போச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கொஷின்ஸ் வந்துட்டு ராங் ஆயிரும். அதே மாதிரி அப்படி இல்லை உங்களோட பேசிக் டேட்டாஸில் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் பார்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த செகண்ட் பார்ட்டில் உங்களோட இன்ஃபர்மேஷன் பேசிக் இன்ஃபர்மேஷன் இடத்துல வந்துட்டு பட்டுருச்சுன்னா ஸோ இன்வேலிட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம பண்ணவே கூடாது, பண்ணிடவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட சைன் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு பார் கோடு கொடுத்துருக்காங்க. இந்த பார் கோடில் வந்துட்டு நீங்கள் எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு உங்களோட நகத்தை வச்சு கீறலோ இல்லை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேனாவில் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு சேட் ஆகிறதோ உங்களுக்கே உங்களை அறியாமையே வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஏதோ ஒன்று நீங்கள் பேனா பிடிச்சி அழுத்திருப்பீங்க, அங்கே வந்துட்டு இங்கு பட்டிருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு வேலைகளும் வந்துட்டு அந்த இடத்துல செய்யக்கூடாது. எதனாலனா அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பார் கோடு வந்துட்டு மிஸ் ஆச்சுன்னா ஸோ டோட்டலி இன்வேலிட் ஆயிரும் உங்களோட பேப்பர். வந்துட்டு நீங்கள் நல்லா படிச்சுட்டு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறுகள்னால வந்துட்டு உங்களோட இதை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுவரையிலும் என்ன பார்த்தோம்னா பார்ட் 2க்கான ப்ரொசீஜர் வந்துட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட் பாருங்க, பார்ட் 1. பார்ட் 1க்கு வந்தீங்கன்னா OMR விடைத்தாள். இதில் பாருங்க, கருமை நிறம் மையுடைய பந்துமுனை பேனா இந்த இடத்துலையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, 200 வினாக்களுக்கும் தவறாமல் விடையளிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Answer all 200 questions without fail அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு கொஸ்டினையும் தயவு செஞ்சு எந்த ஒரு கொஸ்டினையும் வந்துட்டு சேட் பண்ணாமல் வந்துட்டு விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இந்த இடத்துல கிடையாது. நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லை அப்படின்றப்ப வந்துட்டு நீங்கள் எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு கொஸ்டின் தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ அது டஸ் not matter. நீங்கள் வந்துட்டு நீங்கள் எழுத வேண்டியது, நீங்கள் அந்த இடத்துல சேட் பண்ண வேண்டியது கம்பல்சரி வந்துட்டு தெரியலனாலும் ஏதோ ஜஸ்ட் ஒரு கெஸ்ட்லியாச்சும் நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல செட் பண்ணிட்டு கம்பல்சரி வந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பாருங்க, இப்போ வந்துட்டு காமனாக நம்ம வந்துட்டு சேட் பண்ணும்போது ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் நம்ம சேட் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ் வந்துட்டு பண்ணுவோம்னா, ஒன்று என்ன பண்ணுவோம், சரியாக வந்துட்டு செட் பண்ண மாட்டோம். இன்னொன்று அடுத்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்துட்டு எக்ஸாம்ஸ் வந்துட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக வந்துட்டு ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரீட் பண்ணி கொஸ்டின் பேப்பரில் நோட் பண்ணி வைப்போம் ஆன்சர்ஸை. கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் நோட் பண்ணிவிட்டு கடைசி ஒரு காமன் நேரத்தில் வந்து நம்ம ஃபுல்லாக செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவோம். அது நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி ஒரு வேலைகள் வந்துட்டு நம்ம பண்ணவே கூடாது. எதனாலனா கடைசி 15 நிமிஷத்தில் நீங்கள் சரியாக எழுதியிருக்கிற, சரியாக நீங்கள் நோட் பண்ணியிருக்கிற கொஸ்டினுக்கான ஆன்சர் கூட இங்கே செட் பண்ணும்போது தவறாயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக்ஸ் இதெல்லாம் ரொம்பவே மேஜரான ஒரு மிஸ்டேக். ஏன்னா நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு ஆன்சர் உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சுன்னா அது உடனே வந்துட்டு நீங்கள் அந்த இடத்துல செட் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இதில் மிஸ்டேக் பண்ணுவோம்னா, ஒன்று நம்ம டிக் பண்ணிட்டு போவோம், இல்லைன்னா வந்து அந்த சென்டரில் வந்துட்டு அந்த ஃபுல்லாக செட் பண்ணாமல் ஜஸ்ட் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்துட்டு கொஸ்டின் நம்பர் 1ல் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக இப்போ சி ஆன்சர்னு வச்சுக்கோங்களேன். இந்த சி ஆன்சர்னால் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்துட்டு சி ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் வந்துட்டு கம்ப்ளீட்டாக செட் பண்ணணும். இதுவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம பண்ணுற மிஸ்டேக்கு என்னென்னா, நம்ம வந்துட்டு ஒன்று இப்படி பண்ணுவோம், இன்னொன்று இப்படி டிக் அடிச்சுட்டு போவோம், அப்படி இல்லையா அவுட்டரில் வந்துட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிட்டு போவோம், இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி இப்படி இப்படி பண்ணுறது, இல்லைன்னா வந்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், டக்குன்னு இப்படி இழுத்து விட்டுறது. இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே வந்துட்டு கவனக்குறைபாடு இருக்கவே கூடாது. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்துட்டு கம்பல்சரி வரவே கூடாது. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்துட்டு மார்க்ஸ் வந்துட்டு ரிடக்ஷன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு கரெக்டான மெத்தட் என்னன்னா இதுதான் வந்துட்டு கரெக்டான மெத்தட். ஃபுல் செட் பண்ணணும். இதில் வந்துட்டு நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா படிச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு மார்க் குறையுது அப்படின்றது அது நம்மளோட மிஸ்டேக் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட மிஸ்டேக் தான். இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக யாரு, நம்ம மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்து இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்துட்டு ஒன்று என்ன பண்ணுவோம், நம்ம கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு ரீட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்துட்டு அட்டன் பண்ணிக்கலாம்னு கடைசி ஹாஃப் அன் ஹவரோ இல்லை கடைசி ஒரு 15 மினிட்ஸோ அந்த டைமிங்கில் வந்துட்டு நம்ம இது பண்ணுவோம். ஓகே, அது ஒன்று. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10 10 கொஸ்டினாக வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து வைப்போம். ஒரு 10 கொஸ்டின் படித்து பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கொஸ்டின் நோட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம அந்த 10 கொஸ்டினுக்கு வந்துட்டு வரிசையாக ஆன்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஆன்சர் பண்ணிட்டு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். வரும்போது என்ன பண்ணுவோம்னா, இப்போ 10 கொஸ்டின் முடிச்சிட்டோம், ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த 10க்கு வந்து நம்ம போகிறோம்னு வைங்க. அடுத்து 10வது கொஸ்டின் 11வது கொஸ்டினில் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு பதிலாக 12வது கொஸ்டினில் மார்க் பண்ணிட்டோம்னு வைங்க. 12லேருந்து கடைசி 200 வரல வந்துட்டு ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டு போயிட்டோம். 200 வரல வராது, 199 தான் வரும். கடைசியாக நீங்கள் ஒன்று இருக்கு, ரிமைனிங் ஒன்று இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் நம்ம ஒரு கொஸ்டின் எங்கேயோ விட்டுட்டோம் அப்படின்ட்டு. அப்போ என்டையர் எக்ஸாம் is closed, என்டையராக வந்துட்டு க்ளோஸ் ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் கரெக்டாக எழுதியிருந்தாலும் கரெக்டாக எழுதியிருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தவறாயிரும். ஸோ வந்துட்டு எக்ஸாம் வந்துட்டு நீங்கள் ஃபெயில். ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதில் வந்துட்டு ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கொஸ்டின் படிக்கிறோம், ஒரு கொஸ்டின் வந்துட்டு படித்து பார்த்துட்டு இதுக்கான ஆன்சர் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அந்த இடத்துல டிக் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, மார்க் பண்ணதை வந்துட்டு அப்பயே வந்துட்டு கரெக்டான ஆன்சராக நம்ம வந்துட்டு ஒன்னா இப்போ 5னா கொஸ்டின் நம்பர் 5னா 5ல வந்துட்டு பி ஆன்சர் தான் ரைட்டா அப்படின்றது கொஸ்டின் பேப்பரில் மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். மார்க் பண்ணி வச்சுட்டு கையோட வந்து ஃபிஃப்த் கொஸ்டின், நம்ம இப்போ பார்க்க வேண்டிய கொஸ்டின் என்ன, ஃபிஃப்த் கொஸ்டின். ஃபிஃப்த் கொஸ்டினில் எந்த ஆப்ஷன், பி ஆப்ஷன். ஒரு டைமுக்கு 3 டைம் 2-3 டைம் வந்துட்டு திருப்பி திருப்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கேர்ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல் சேட் பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு கவனமாக நீங்கள் பண்ணீங்கன்னா தான் எந்த ஒரு தப்பும் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டின் நம்பர் மட்டும் சொன்னேன். இதை வந்துட்டு எல்லா கொஸ்டின்ஸுமே வந்துட்டு ஒவ்வொரு கொஸ்டினாக வந்துட்டு கொஸ்டின் பை கொஸ்டினாக நீங்கள் வந்து தெரியாத கொஸ்டினாக விட்டு வச்சுட்டு அதை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஆனால் வந்துட்டு நீங்கள் கொஸ்டின் நம்பர், அதாவது புக்லெட் இருக்குது, கொஸ்டின் புக்லெட் இருக்குது, கொஸ்டின் புக்லெட்டில் 7ஆம் நம்பர் கொஸ்டின்னா 7ஆம் நம்பர் கொஸ்டின், அதை வந்துட்டு OMR சீட்டில் 7ஆம் நம்பர் கொஸ்டினுக்கு வந்துடணும். உங்கள் பார்வை ஃபுல்லாமே இங்கே 7வது கொஸ்டின், இங்கே 7வது கொஸ்டின், இங்கே பி ஆப்ஷன், அங்கே பி ஆப்ஷன் ரைட்டா, பி ஆப்ஷன் ரைட்டு, அப்போ OMRல பி ஆப்ஷன். கரெக்டாக துல்லியமாக வந்துட்டு அதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடக்கூடாது. உங்களோட கவனம் ஃபுல்லாமே வந்துட்டு எங்கே இருக்கணும்னா அந்த OMR sheet, question paper and நீங்கள் வந்துட்டு ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மட்டும்தான் உங்களோட கவனம், இதில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் வெளியிலையோ இந்த வீட்டு நினப்போ இல்லை வந்துட்டு வெளியில் வந்துட்டு ஏதாவது டக்குன்னு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறது, ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க, நம்ம எக்ஸாம் இந்த அது வந்துட்டு ஓவராலாகவே அது மனிதனோட நேச்சரே அதுதான். ஓவராலாகவே என்ன நினைப்போம், நிறைய விஷயங்களை பற்றி திங்க் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு திங்கிங் போகும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நம்மளோட முழு கவனத்தையும் வந்துட்டு இதில் செலுத்தி நம்ம வந்துட்டு ஆன்சர் பண்ணணும். அடுத்து வந்துட்டு இப்போ 200 கொஸ்டின்ஸ் வந்துட்டு முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்க, கீழே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, 200 வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு 200 கொஸ்டின்ஸுக்குமே வந்துட்டு நீங்கள் சேட் பண்ணிட்டீங்களா அப்படின்னா எஸ் எஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்படி இல்லை நான் ஏதாவது விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா ஆர் இந்த இடத்துல வந்துட்டு நோ வந்துட்டு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பாருங்க, இல்லை எனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கையை எழுதவும். அதாவது எந்தெந்த இதுக்கு வந்துட்டு நீங்கள் சேட் பண்ணலையோ அதோட எண்ணிக்கை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 கொஸ்டின்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சேட் பண்ணல அப்படின்னா அந்த 5 அந்த நம்பரை வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. இதில் மென்ஷன் பண்ணிட்டீங்கனாலே வந்துட்டு போதும். அடுத்து வந்துட்டு பாருங்க, இடது கை பெருவிரல் ரேகை பதியவில்லை எனில் தேர்வர் எழுதும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து 0.5 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். 0.5 mark will be deducted from total marks obtained by the candidate for not affixing left hand thumb impression அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லெஃப்ட் ஹேண்டில் இந்த லெஃப்ட் ஹேண்ட் இம்ப்ரெஷன் வைக்கிறீங்க இல்லையா, இதில் வந்துட்டு தெளிவாக வந்துட்டு விழுகலினாலோ இல்லை வைக்காம விட்டுட்டிங்கனாலோ உங்களுக்கு வந்துட்டு 0.5 மார்க்ஸ் வந்துட்டு டிடக்ஷன் குறைச்சிடுவாங்க. அதனால் வந்துட்டு அது வந்துட்டு கேர்ஃபுல்லாக கரெக்டாக வைக்கும்போது கரெக்டாக வைக்கணும். ரொம்பவும் அதிக டார்க்காக வச்சு அதை வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணிடக்கூடாது அந்த ஏரியாவை. நெக்ஸ்ட் பேஜ் 2. பேஜ் 2வில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து OMR sheet கையில் வந்த உடனேவே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் படித்து பார்த்துடணும். ஒரு கிளான்ஸ் ஒரு ரீடு வந்துட்டு விட்டுறணும். தேர்வர்களுக்கான அறிவுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Instruction to candidates. இது என்னன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ பட்டை குறியீடு OMR விடைத்தாளில் அச்சிடப்பட்ட OMR தட குறியீடை சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Do not damage bar code or OMR track printed in OMR answer sheet அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த முன்னாடி ஃபர்ஸ்ட் பேஜில் வந்துட்டு நம்ம பார் கோட் பார்த்தோம் இல்லையா, நம்ம சொல்லியிருந்தோம் அந்த பார் கோடில் வந்துட்டு கீறல்களோ இல்லை பேனா வச்சு அந்த கோடோ ஏதோ ஒன்று எதுவுமே வந்துட்டு எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது அந்த இடத்துல. அதான் இந்த பாயிண்ட்ல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செகண்ட் பாயிண்ட் பாருங்க, விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல், டார்க்கனிங் ஆஃப் ஆன்சர் பபுள். அதாவது சரியான முறை இதிலே கொடுத்துட்டாங்க பாருங்க. கரெக்ட் மெத்தட் எது, கரெக்டாக ஷார்ப்பாக வந்துட்டு செட் பண்ணணும். ஃபுல்லாக முழுசாக வந்து எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் செட் பண்ணணும். ஓகே, அடுத்து தவறான முறை கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்துட்டு அந்த டிக் பண்ணுறது இல்லை ராங் இப்படி வந்துட்டு இந்த குறியீடு போடுறது, இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறது, நடுவில் மட்டும் புள்ளி வச்சுட்டு விடுறது, இல்லை சைடில் ஓரத்தில் வந்துட்டு புள்ளி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் வந்துட்டு பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதில் முழுசாக வந்துட்டு குறிக்கணும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கீழ்கண்ட காரணங்களால் OMR விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனா தவிர மற்ற நிற மையுடைய பேனாவை பயன்படுத்துவது. ஓகேங்களா? இப்போ கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனா இதுதான் முன்னாடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். அந்த black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேற எந்த கலரும் வந்துட்டு இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது, making any irrelevant or impertinent remarks or symbols. அதாவது ஒரு சிலர் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் மேலே வந்துட்டு அந்த ஊ போடுறது, பிள்ளையார் சொல்லி போடுறது, ப்ளஸ் வந்துட்டு அந்த சிலுவை வந்துட்டு போடுறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடாது. அது வந்துட்டு நமக்கு வந்துட்டு நம்மளோட நம்பிக்கை வந்துட்டு நம்ம மனசில் இருந்தால் போதும். அதை வந்துட்டு நீங்கள் அதில் ரெஃப்ளெக்ட் பண்ண வேணாம், அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை பண்ணோம்னாலும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கொஸ்டின் அந்த ஆன்சர் ஷீட் வந்துட்டு இன்வேலிட் ஆயிரும், நம்ம எக்ஸாம்ஸ் எழுதுனதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? அடுத்து OMR விடைத்தாள் பக்கம் 1இல் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை எனில், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா பக்கம் பேஜ் நம்பர் 1ல வந்துட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த நம்ம கையெழுத்து போடுற ஏரியா, அந்த கையெழுத்து போடுற ஏரியாவில் வந்துட்டு கம்பல்சரி வந்து நம்ம சைன் பண்ணி இருக்கணும். ஓகேங்களா? சைன் பண்ணாமல் விட்டுட்டோம்னாலும் வந்துட்டு என்ன ஆகும்னா விடைத்தாள் வந்துட்டு செல்லாததாக்கப்படும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பாருங்க, தங்களுக்கு வழங்கப்பட்ட விடைத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணினை OMR விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், அதாவது அந்த வினா தொகுப்பு நம்பர், அந்த கொஸ்டின் புக்லெட் இருக்கு இல்லைங்களா, அந்த கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்துட்டு நம்ம கரெக்டாக செட் பண்ணோம். இந்த விஷயம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதுபடி கரெக்டாக செட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு கொஸ்டின், அதாவது ஆன்சர் ஷீட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்வேலிட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து 0.5 மதிப்பெண் குறைக்கப்படும். அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விடைத்தாள் செல்லாததாக்கப்படும், அதாவது ஆன்சர் ஷீட் வந்துட்டு இன்வேலிட் ஆயிரும், அதுக்கு என்னென்ன பண்ணால் இன்வேலிட் ஆகும் அப்படின்ற பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு பண்ணால் அதுக்கு வந்து 0.5 மார்க்ஸ் ரிடக்ஷன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா, விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல், அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டால். இது வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நம்ம பேஜ் நம்பர் 1ல வந்துட்டு பார்த்துருந்தோம். என்ன பார்த்துருந்தோம்னா, அதாவது நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்துட்டு 200க்கு 200 கொஸ்டின்ஸ் வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம எஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். அப்படி வந்துட்டு ஒரு வேளை அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின்ஸ் வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்கன்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதுதான். அப்படி ஒரு வேளை அந்த வட்டம் காலியாக விடப்பட்டால், அந்த கொஸ்டின் அந்த இதில் வந்துட்டு வட்டம் வந்துட்டு எம்டியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு 0.5 மார்க்ஸ் வந்துட்டு குறைச்சிருவாங்க. அடுத்து வந்துட்டு பாருங்க, பக்கம் 1இல் இடது கை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல், அதாவது அந்த கை ரேகை வைக்கிறோம் இல்லையா, அதுவும் வந்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்துட்டு வைக்காம இருந்தோம்னாலும் 0.5 மார்க்ஸ் வந்துட்டு ரிடக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேர்வர்களுக்கு வந்துட்டு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் இதில் மென்ஷன் பண்ணிக்காங்க. தயவு செஞ்சு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்காங்க. இதுக்கு முன்னாடி தெரியாதவங்க கூட வந்துட்டு இந்த வீடியோ பார்த்து கம்பல்சரி வந்துட்டு என்னென்ன தெரிஞ்சுக்கணும், என்னென்ன வந்துட்டு பண்ணக்கூடாது, மெயினாக வந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணணுன்றதை தாண்டி என்னென்ன பண்ணக்கூடாதுன்ற விஷயங்களை வந்துட்டு நீங்கள் குறிப்பாக வந்துட்டு பார்த்துட்டு போயிருங்க. அடுத்து லாஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாளரின் சான்று, சர்டிஃபிகேட் ஆஃப் the invigilator அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தேர்வரின் புகைப்படம், கையொப்பம், தேர்வு கூட அனுமதி சீட்டு, வினாத்தாள் தொகுப்பு எண் மற்றும் இடது கை பெருவிரல் ரேகை ஆகியன என்னால் சரிபார்க்கப்பட்டது என சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையெழுத்து வந்துட்டு இங்கே கண்காணிப்பாளரின் கையொப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்கு வர்ற இன்விஜிலேட்டர் வந்துட்டு கம்பல்சரி இதில் சைன் பண்ணணும். இந்த சைன் வந்துட்டு அவர் பண்ணாமல் விட்டுட்டாலும் லாஸ் யாருக்குன்னா நமக்கு தான். அவர் வந்துட்டு சரியாக வந்துட்டு அதனால் வந்துட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வந்துட்டு இது அவர் பண்ணியிருக்காரா இல்லையான்றது செக் பண்ணிடணும். மேக்ஸிமம் வந்துட்டு அந்த தவறுகள் வந்துட்டு நடக்காது, அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட் செக் பண்ணிடுவாங்க. ஒரு வேளை இன்கேஸ் நம்ம நேரத்துக்கு வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு ஒரு வேளை வந்துட்டு பண்ணாமல் போயிட்டாங்க, மறந்துட்டாங்க, இல்லை நம்மளும் மறந்துட்டோம், நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிறோம், எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு அவங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிற டைமில் நம்ம அவசர அவசரமாக செட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளும் மறந்துடுவோம், அவங்களும் மறந்துடுவாங்க. அவங்களும் அவசரத்தில் வந்துட்டு அவங்க சப்மிட் பண்ண டைம், அவங்களுக்கு கொடுத்த டைமுக்கு அவங்க வந்துட்டு ஆன்சர் ஷீட்ஸ் எல்லாம் வந்துட்டு போய் ஆஃபீஸில் சப்மிட் பண்ணணும். அப்போ அவங்களும் இது இயற்கை தான். இதை வந்துட்டு யார் கவனமாக வந்துட்டு கொண்டு போகணும்னா நம்ம தான். ஏன்னா இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க நமக்கானது, நம்மளோட லைஃப்பில் நம்ம செட்டில் ஆகிறதுக்கான எக்ஸாம். அப்போ என்ன பண்ணணும்னா இதில் என்ன தவறு நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான். ஸோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டைமுக்கு வந்துட்டு 2 டைம் வந்துட்டு திருப்பி திருப்பி பாருங்கள், எந்தெந்த இடத்துல வந்துட்டு நம்ம கரெக்டாக பண்ணியிருக்குமா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையும் திருப்பி செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்துட்டு சப்மிட் பண்ணுங்கள். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம எக்ஸாம்ஸ் வந்துட்டு ரொம்ப சின்சியராக நம்ம வந்துட்டு எழுதிட்டு இருப்போம். அப்போ என்ன நடக்கும்னா, ஒரு சில எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு ஹால் டியூட்டிக்கு வர டீச்சர்ஸ் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பக்கத்தில் ஹாலில் இருக்கிறவங்களும் இவங்களும் வந்துட்டு சேர்ந்துட்டு வந்துட்டு பேச ஆரம்பிப்பாங்க. அது பேசும்போது வந்துட்டு நம்ம எக்ஸாம் எழுதும்போது நம்மளால் ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம யோசிச்சு கரெக்டாக பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மேக்ஸிமம் இது நடக்காது. ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் போகிற ஹாலில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்துட்டு இம்மீடியட்டாக வந்துட்டு எந்திரிச்சு உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ வந்துட்டு எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்றது அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்போ தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அதோட சின்சியாரிட்டி வந்துட்டு அந்த எக்ஸாமோட சின்சியர்னஸ் வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தான் தெரியும். அப்போ நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஒவ்வொரு செகண்டுமே இந்த 3 மணி நேரத்தில் வந்துட்டு ஒவ்வொரு செகண்டுமே வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படின்றப்போ வந்துட்டு நீங்கள் இம்மீடியட்டாக எந்திரிச்சு அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னாலாம் யோசிக்கவே வேணாம். இம்மீடியட்டாக எந்திரிச்சு அவங்ககிட்ட ஓப்பனாக வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க, எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது, கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்றது இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, பழைய ஆல்ரெடி வந்துட்டு ஒவ்வொரு எக்ஸாம்ஸும் வந்துட்டு அப்பியர் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நம்புகிறோம். ஏன்னா அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ளே வந்துட்டு ஸ்மார்ட் வாட்சஸ், செல்ஃபோன்ஸ் எதுவுமே வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ வந்துட்டு இங்கேருந்தே பிளான்டாக வந்துட்டு நீங்கள் பேக்கில் வந்துட்டு கழட்டி வச்சுக்கோங்க. எக்ஸாம் ஹால்குள்ளே போகும்போது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு பதட்டமாக இருக்கும். கொஸ்டின்ஸ் எப்படி வரப்போகுது என்னன்றது ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஆன்சைட்டியாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரொம்ப வந்துட்டு பதட்டப்படாமல் நீங்கள் நிதானமாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்துட்டு நல்லா அமையும். முக்கியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலுக்கு வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு 2 டேஸ் பிஃபோரே வந்துட்டு நீங்கள் போயிட்டு எக்ஸாம் சென்டர் வந்துட்டு போய் ஒன்ஸ் வந்துட்டு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. எதனாலனா நீங்கள் மார்னிங் வந்துட்டு 8:30க்கெல்லாம் நீங்கள் அங்கே இருக்கணும் அப்படின்றப்ப வந்துட்டு நீங்கள் புதுசாக போகும்போது வந்துட்டு உங்களுக்கு தேடிட்டு போயிட்டு ஒரு சம்டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் வழி மாறி போயிட்டீங்கன்னா அது திருப்பி அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு எக்ஸாம் சென்டருக்கு போகிறது ரொம்ப சிரமமாயிரும். அதனால் ஒரு 2 டேஸ் பிஃபோரே கூட வந்துட்டு நீங்கள் போயிட்டு சென்டர் இல்லை முன்னாடி நாள் கூட போயிட்டு சென்டரை வந்துட்டு எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்றது பார்த்துட்டு வந்துடுங்க ஒன்ஸ். அது வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் நீங்கள் கிளம்பி காலையில் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகிறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மறக்காமல் வந்துட்டு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ண உடனே வந்துட்டு ஹால் டிக்கெட் வந்துட்டு ஒரு காப்பிக்கு வந்துட்டு ஒரு 2 காப்பி வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. 2-3 காப்பி கூட போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் அதே எடுத்து காப்பி போட்டு வைக்கிறது வந்துட்டு கரெக்டாக எக்ஸாம் போகும்போது ஞாபகப்படுத்தி எடுத்துகிட்டு போயிருங்க. மறந்துட்டு வீட்லேயே வச்சுட்டு போகிறது இந்த மாதிரி வேலைகள் பண்ணிடாதீங்க. அங்கே போயிட்டு ரொம்ப சிரமமாயிரும்.
நீங்கள் உள்ளே நுழையும் போது வந்துட்டு உங்கள் பாக்கெட்லேயோ நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்திருப்பீங்க, அந்த நோட்ஸ் வந்துட்டு படிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே லாஸ்ட் மினிட்ல ஒரு ரிவைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் பாக்கெட்டில் கூட வச்சிருந்துருக்கலாம், பேப்பர்ஸ் வந்துட்டு ஏதாவது வச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உள்ளே போகும்போது ஹால் டிக்கெட் அண்டு வந்துட்டு ரெண்டு பேனா வந்துட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கர்ச்சீஃப் வந்துட்டு ஒன்று வச்சுக்கோங்க, கர்ச்சீஃப் அண்ட் வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. அங்கே அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் தம்ப் இம்ப்ரெஷன் வைப்பீங்க. தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு வந்துட்டு நீங்கள் அந்த உடனே வந்துட்டு அதை தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பெட்டராக இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு அந்த இங்க் வந்துட்டு அங்கே ஆன்சர் ஷீட்டில் வந்துட்டு மார்க் ஆகிடக்கூடாது. ஸோ அது வந்துட்டு தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரக்கூடிய எக்ஸாம் வந்துட்டு நல்லா அமைய thulir IAS academy சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.